இப்போ ஹேக்கர்ஸ் மூலமா ஒரு குறிப்பிட்ட அக்கௌண்ட்டுக்கு நம்ம ஃபேக்கான ஃபாலோவர்ஸை இன்க்ரீஸ் பண்ண வைக்க முடியும். அதுதான் எனக்கு தமிழ் தக்கார் சேனல்ல 2019 நடந்தது. ஆனா இங்க தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சில டிஜிட்டல் கிரியேட்டர்ஸ் வந்து அவங்களுடைய பக்கத்துல தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய அந்த செல்ஃபி வீடியோவை ஷேர் மட்டும் தான் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு இப்போ நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய நிறைய யூடியூபர்ஸ் வந்து உக்ரைன்ல நடக்கக்கூடிய அந்த வார் சம்பந்தப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, இல்ல இஸ்ரேல்ல நடக்கக்கூடிய வார் சம்பந்தப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து அவங்க சில போஸ்டுகளை வந்து தொடர்ந்து வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகள், முக்கியமான நிகழ்வுகளை இந்த மாதிரி போடுறது மூலமா அவங்களுக்கு நிறைய லைக்ஸ், நிறைய வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த அடிப்படையில தான் அவங்க வந்து தொடர்ந்து போடுறாங்க. இதுக்காக அவங்க வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்து காசு வாங்கிக்கிட்டு தான் பண்றாங்க, உக்ரைன்ல இருந்து இல்ல ரஷ்யாவுக்கு கிட்ட இருந்து காசு வாங்கிக்கிட்டு தான் இந்த வீடியோ எல்லாம் போஸ்ட் பண்றாங்க அப்படின்னு நம்ம சொல்றது கொஞ்சம் அபத்தமா தான் இருக்குமே தவிர அதுல உண்மை வந்து இருக்காது.